அன்பே சிவம். பருவதமலை சக்ஸஸ் குருஜியின் அன்பு வணக்கங்கள். வாழ்க்கையில் எல்லாமே சந்தோஷமாக இருக்கணும், சக்ஸஸாக இருக்கணும், சுபிட்சமாக இருக்கணும் அப்படின்னு தான் யூடியூப்பில் நிறைய விஷயத்தை வந்து போட்டு உங்களை பார்க்க சொல்லி, ஃபாலோ பண்ண சொல்லி, வாழ்க்கையை மாற்றணும் அப்படின்னு மாதிரி தான் நிறைய எபிசோடு போட்டுருக்கிறேன். அவசியம் அடியனுடைய ஒரு வேண்டுகோள், Life Success Therapy வந்து பார்த்துட்டு நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ஃபாலோ பண்ணுங்கள். சின்ன சின்ன ட்ரிப்ஸும் உங்கள் வாழ்க்கையை மாற்றும். ஒரு முக்கியமான விஷயம், நிறைய பேர் வந்து ஏன் ரொம்ப நாளாக நீங்கள் வந்து யூடியூப்பில் வரவே இல்லை, இப்போ தான் நான் பார்த்துருக்குன்றாங்க. அவசியம் வந்து ஒரு முறை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாவே போதும், திரும்ப திரும்ப நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண தேவையில்லை. ஏன்னா நான் அடிக்கடி எல்லா வீடியோ சொல்லிட்டுருக்கிறேன் இல்லையா, அதனாலே நீங்கள் பண்ணீங்கன்னா ஒரு முறை பண்ணீங்கன்னா போதும். நீங்கள் திருப்பி பண்ணிங்கன்னா வெளியே வந்துடுவீங்க. திருப்பி திருப்பி பண்ண தேவையில்ல. யூடியூப்பில் போய்ட்டு லைஃப் சக்ஸஸ் தெரப்பின்னு அடித்தாவே போதும், வாய்ஸ் மெசேஜ் பண்ணாவே வரும். சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, பெல் ஐக்கானை ஃபாலோ பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இது ரொம்ப மகத்துவமான ஒரு விஷயம். காலங்காலமாக ஃபாலோ பண்ணிவிட்டு நீங்கள் சக்ஸஸான விஷயத்தை பற்றி தான் உங்களை கூட நான் பகிர்ந்துக்கிறேன். என்ன விஷயம் அப்படின்னா, தினமும் விளக்கு ஏற்ற ஏற்ற மாற்றங்கள் தரும் ரகசியம். தினமும் விளக்கு ஏற்ற ஏற்ற மாற்றங்கள் தரும் ரகசியம். ஏன் விளக்கு ஏற்ற சொல்கிறாங்க அப்படின்னா, எல்லா பிரபஞ்சத்தினுடைய ஒரு ப்ராசஸே நெருப்பு இல்லாமல் வேலையே இல்லை. யாகம் வளர்த்தாலும் நெருப்பு தான். நீங்கள் பிறந்ததிலிருந்து சுடுகாடும் போகும் வரையில் நெருப்பு உங்களை டச் பண்ணியிருக்கும். உடம்பு பாடி ஹீட்டாக இருந்தால் தான் உயிரோடு இருக்க முடியும். அப்போ நெருப்புக்கு ரொம்ப முக்கியமான ஒரு கான்செப்ட். கருவறையில் இன்றைக்கி அலங்கார லைட்டெல்லாம் போட்டுவிட்டு கருவறையில் இருக்கிற சக்தியே வீணாக போயின்னு இருக்குது. கருவறையில் ஒரு மிதமான ஒரு வெப்பத்தோட காற்று கம்மியாக தான் இருக்கும். ஆனால் தீபம் ஏற்றினா மட்டும்தான் கருவறையில் ஒரு பெரிய ஒரு மகத்துவமான சக்தியே கிடைக்கும். அதுதான் அந்த காலகட்டத்தில் ஒரு அமைப்பே அமைச்சிருக்கிறாங்க. அதை தான் கருவறையில் போயிட்டு நீங்கள் வந்து தீபத்தை ஏற்றுங்க, தீபத்தை ஏற்றிட்டு நீங்கள் உட்காருங்க, வழிபடுங்க, உங்கள் வேண்டுங்க, எல்லாமே சக்ஸஸ் ஆகும்னு சொன்னதுக்கு காரணமே அதுதான். ஆனால் எல்லா இடத்துலையுமே தீபம் தீபம் தீபம், அவ்வளோதான். ஒளியே வாழ்க்கையை மாற்றும். நீங்கள் நமக்கும் கிரகத்துக்கும் சம்மந்தம் இருக்குது. எப்படி வந்து நவகிரகத்தில் வந்து என்னென்ன பொருள் உங்களுக்கு தெரியும், எள்ளு கொள்ளு நவதானிய பொருள் எப்படி வந்து கிரகத்தோட ஒரு அட்டாச் இருக்குதோ, நீங்கள் ஏற்றும் தீபத்தில் ஊற்றுற எண்ணெயும் கிரகத்துக்கும் வேலை செய்யும். உங்களுக்கு வாழ்க்கையில் எப்பேற்பட்ட பிரச்சனையும் தீரணும் அப்படின்னா இப்போ சொல்ல போகிற விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணாவே போதும். ஒரே ஒரு கண்டிஷன், இந்த எண்ணெய் எல்லாமே செக்கெண்ணெய் எண்ணெயில் தான் வந்து ப்ராசஸ் ஆகும். செக்கெண்ணெய் ஆட்டப்பட்ட எண்ணெயில் வாங்கி தான் தீபம் போடணும். எல்லாமே இப்போ வர்றது எல்லாமே கலப்படம் தான்.
நீங்களே பார்ப்பீங்க எவ்வளோ இப்போ நல்லெண்ணெய்னா எவ்வளோ எள்ளு போட்டால் எண்ணெய் வருதுன்னு பார்ப்பீங்க. நம்மால் வந்து லாபத்துக்காக உள்ள கலப்படம். அதேமாதிரி எல்லா எண்ணெயிலையுமே கலப்படம் தான் வருது. நீங்களே செக்கெண்ணெயை மனசாட்சியோடு வாங்குங்க. யாரெல்லாம் மனசாட்சியோடு கொடுக்குறாங்களோ அவங்க வாங்கிக்கிங்க. இது ரொம்ப முக்கியமான ஒரு ப்ராசஸ்ஸு. இந்த தீபத்தை நீங்கள் வீட்லேயும் போடலாம், கோவிலும் போடலாம். என்ன செய்யும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு கான்செப்டே உங்கள் வீட்டில் நீங்கள் தீபம் ஏற்ற ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா நெகட்டிவ் எனர்ஜியை பாசிட்டிவ் எனர்ஜியாக மாற்றக்கூடியது. உங்களுக்கு என்ன கிரகம் வந்து கெட்டு போயிருக்கிறதோ, என்ன கிரகம் உங்களை வந்து செயல்படாமல் வந்து வாழ்க்கையில் நீங்கள் கஷ்டப்பட்டுருக்கீங்களோ அந்த கிரகத்தை சரி செய்யக்கூடியது. இந்த எண்ணெயை கலந்து ஏற்றும் போது சகல ஐஸ்வர்யம் கிடைக்கக்கூடியது. இது வீட்டில். நான் கோவிலுக்கு போகிறேன் அப்படின்னா கோவிலில் அவங்களே என்ன வந்து நெய்யில் போட்டு என்ன பண்ணிலாம் வச்சுருக்குறாங்க. என்னது நெய்யில் வந்து அந்த தீபம் திரியெல்லாம் போட்டு அப்படியே அவங்க தகுந்த மாதிரி வச்சுருக்காங்க. நீங்களே வீட்டிலிருந்து எண்ணெயை இந்த கலந்த எண்ணெயை எடுத்துன்னு போயிட்டு கோவிலில் வந்து ஆத்துமாத்துமாக தீபத்தை போடுங்க. உங்களுடைய வேண்டுதல், உங்களுடைய தேவைகள் எதுவாக இருப்பினும் அனைத்தும் தரும். இது யூனிவர்சலுடைய ஒரு ப்ராசஸ்னே சொல்லுவேன் நான். காலங்காலமாக இது எல்லாமே ஆண்டு அனுபவித்த ஒரு விஷயந்தான். நீங்களாம் கருவறையெல்லாம் இப்போ தான் போயிட்டு வந்து அப்படியே விளக்கு ஜொலி ஜொலிக்குது. கருவறையில் வேலையே செய்யலை, நான் அந்த கோயிலுக்கு போனால் எனக்கு பரிகாரம் பண்ணால் நான் எந்த வேலையும் செய்யலைன்றாங்க. ஆனால் தீபம் எந்த கருவறையிலனா ஒளி வந்து ஒளியில தான் கடவுளை காணலாம் அப்படி மாதிரி ஒரு ப்ராசஸ் இருக்கிறாங்க. அவசியம் விளக்கு ஏற்ற ஏற்ற மாற்றம் கிடைக்கும், அனைத்தும் கிடைக்கும். ரகசியத்தை இப்போ பகிர்ந்துக்கிறேன். எல்லாமே சம அளவு இருக்கணும். இந்த எண்ணெய் வீட்டில் வந்து நான் நிறைய ஏற்றுறேன் அப்படின்னு இல்லை, ஒரே ஒரு அகல் விளக்கு ஏற்றினா போதும், இல்லை காமாட்சி விளக்கு ஏற்றினா போதும், சூப்பராக சுபிட்சமாக இருப்பீங்க. ஐஸ்வர்யம் தரும். 5 விளக்கு ஏற்ற சொல்லியிருக்கிறேன், அதுலேயும் இந்த எண்ணெயை ஃபாலோ பண்ணலாம். அந்த எபிசோடை போய் செக் பண்ணிங்கன்னா தெரியும். அவசியம் நான் வந்து வீட்டில் எல்லா வீட்லேயுமே இப்போ வந்து விளக்கு ஏற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. உப்பில் வச்சு விளக்கெல்லாம் ஏற்றின்னு இருக்கிறாங்க. இருந்தாலும் இது ஒரு முக்கியமான விஷயத்தை உள் வாங்கிட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுடைய பிரச்சனை எதுவாயினும் சரிப்படுத்தப்படும். சந்தோஷமாக இருப்பீங்க, சக்ஸஸாக இருப்பீங்க, சூப்பராக இருப்பீங்க. எண்ணெய் அப்படின்னா நல்லெண்ணெய், புங்கன் எண்ணெய், இலுப்பை எண்ணெய், இந்த மூணே மூணு எண்ணெய் இருந்தால் போதும், உங்கள் வாழ்க்கை அப்பேற்பட்டு ஜொலி ஜொலிக்க ஆரம்பிக்கும். இந்த எண்ணெயில் தான் நீங்கள் தீபம் ஏற்றணும். திருப்பியும் சொல்கிற, மூணே எண்ணெய் இருந்தால் போதும், உங்கள் வாழ்க்கை மாறுவது 100% உண்மை, 1000 மடங்கு உண்மை. 48 நாள் நீங்கள் ஏற்றி பாருங்கள், நீங்களே கமெண்ட்ஸில் போடுவீங்க, நான் இந்த வேண்டுதலுக்காக ஏற்றினேன், அந்த வேண்டுதல் எனக்கு சக்ஸஸ் ஆயிடுச்சு அப்படின்னு. அப்படி வந்து ஃபாலோ பண்ண தான் இன்றைக்கி நிறைய பேர் என்னை வந்து சந்திக்கிறாங்க. எல்லாவுடைய வந்து எபிசோடு போடும்போதும் ஏன் நான் வெட்ட வெளியில் போனால் எல்லாம் பிரபஞ்சத்தினுடைய யூனிவர்சலோட கனெக்ஷன் இருக்கணும் அப்படின்னு மாதிரி தான். ஒரே ஒரு வார்த்தை திருப்பி சொல்லிக்கிறேன், I am sorry, please forgive me, thank you, I love you. எப்போல்லாம் சொல்கிறீங்களோ சூப்பராக சுபிட்சமாகிடுவீங்க. சப்ஜெக்ட்டுக்கு வந்துடுங்க. நல்லெண்ணெய், புங்கை எண்ணெய், இழுப்பெண்ணெய் சம அளவு 100 100 ml இருந்தாலும் ஓகே, 50 50 ml இருந்தாலும் எல்லாத்தையும் கலந்துங்க.
உங்களுக்கு என்ன தேவையோ, செல்வம் வளம் வேணுமா, உடல் ரீதியாக வந்து கோளாறை நிவர்த்தி பண்ணணுமா, குடும்ப பிரச்சனையை தீர்க்கணுமா, கடன் பிரச்சனையை தீர்க்கணுமா, கல்வியில் பிரச்சனை இருக்குதா, குழந்தைங்க படிக்கவே மாட்டேங்குது, கணவன் மனைவியுடைய கருத்து வேறுபாடில் பிரச்சனை, அப்பா அம்மாவுடைய பிரச்சனை, எனக்கு நிம்மதியாக இந்த வீட்டில் இருக்க மாட்டேங்குது அப்படின்னா சொல்கிறீங்க, அனைத்தும் சரிப்படுத்தப்படும். இந்த தீபம் மட்டும் ஏற்றினா போதும். இது எப்போ ஏற்றணும்? பிரம்ம முகூர்த்தத்தில் ஏற்றுங்க. இல்லை என்னால் ஏற்ற முடியல, நான் வேலைக்கு போயிட்டேன் அப்படின்னா சூரியன் அஸ்தமாவது இல்லையா, அந்த டைமில் ஏற்றலாம். 2 டைமு வீட்டில் வேலைக்கு எறியணும். அதேமாதிரி நீங்கள் கோவிலுக்கு போனாலும் சரி, லைட்லாம் ஆஃப் பண்ண சொல்லுங்கள் முதல்ல. சார் லைட்டில் கொஞ்சம் ஆஃப் பண்ணிவிடுங்க அப்படின்னு சொல்லுங்கள். நீங்கள் விளக்கு ஏற்றுங்க, அந்த விளக்கு மூலியமாக வேண்டுதல் வைங்க, சூப்பராக சுபிச்சமாக அடிங்க. இல்லை நான் நிறைய வந்து இந்த 3 எண்ணெயை கூட நான் நெய்யை கலந்துக்கிட்டோமா கலந்துங்க, தேங்காய் எண்ணெய் கலந்துக்கிறா கலந்துங்க, விளக்கெண்ணெய் கலந்துக்கிறியா கலந்துங்க, இதெல்லாம் வந்து பிரச்சனையே இல்லை. ஆனால் முக்கியமானது நல்லெண்ணெய். தரித்திரம் விலகும், கிரக தோஷங்கள். இப்போ வந்து நாகதோஷன்றான், செவ்வாய் தோஷன்றான், உங்களுக்கு வந்து இந்த தோசை அந்த தோசை, அந்த தோஷத்தையே சரி செய்யக்கூடியது நல்லெண்ணுடைய ப்ராசஸ் தான், புங்க எண்ணெயுடைய ப்ராசஸ் தான், இழுப்பு எண்ணெய் ப்ராசஸ் தான். உங்கள் வாழ்க்கையே மாற்றக்கூடிய ஒரு ரகசிய பதிவு தான் இந்த பதிவு. அவசியம் நல்லெண்ணெய், புங்க எண்ணெய், இழுப்ப எண்ணெய், இதை வீட்லேயும் தீபம் போடுங்க, கோவில்லையும் போடுங்க. இல்லை நான் வந்து கலந்துக்கிறேன் அப்படின்னா நெய்யா பியூர் நெய் வாங்கி கலந்துங்க, தேங்காய் எண்ணெயாக வாங்கி கலந்துங்க, விளக்கு எண்ணெய்னு தனி எண்ணெய் இருக்குது அதையும் கலந்துங்க. கண்ட கண்ட எண்ணெயை கலந்துட்டு நீங்கள் உங்களுடைய வேண்டுதலுக்காக நீங்கள் வந்து தீபம் ஏற்றும் போது இன்றைக்கி நிறைய பேர் சொல்கிறாங்க, நான் அந்த கோவில் வந்து வைப்ரேட்டான கோயில்னு சொன்னாங்க, நான் போய் 48 நாள் தீபம் போட்டேன், எனக்கு ஒன்றுமே சரிப்படுத்தலை அப்படின்றாங்க. ஆனால் இதில் நீங்கள் போட்டு பாருங்கள், 48 நாள் ஒரு வாரத்தில் உனக்கு ரிசல்ட் தெரியும். ஆனால் 48 நாள் ஒரு மண்டலம் ஒரு கணக்கு. அப்போ தானே நீங்கள் வாழ்க்கையில் வந்து சுபிட்சமாகிடுவீங்க, உங்கள் பிரச்சனை நீங்களே வந்து சரிப்படுத்துவீங்க. நெகட்டிவ் எனர்ஜியை பாசிட்டிவ் எனர்ஜியாக மாற்றக்கூடியது. உங்கள் வீட்டில் இந்த தீபத்தை போட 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 ஒளியில் கடவுளை காணலாம். வள்ளலார்லாம் ஜோதி ஜோதி அருட்பெரும் ஜோதி அப்படி மாதிரி சொன்ன குரூப்பு. நிறைய பேர் வந்து ஒளியிலேயே வந்து ப்ராசஸ். யாரை பாருங்கள், நீங்கள் சித்தருடைய பார்க்கணுமா ஒரு அகல் விளக்கு ஏற்றுங்க, நீ சித்தருடைய தரிசனம் காணலான்னுவாங்க. அதேமாதிரி விளக்கில் அப்போ ஏதோ ஒரு வேலை இருக்குது இல்லையா, அந்த விளக்கில் நீங்கள் ஊற்றக்கூடிய எண்ணெய் கிரகத்தோடு தொடர்பாக இருந்து கிரகமும் வேலை செய்யணும், உங்களுடைய வாழ்க்கையும் மாறணும், உங்கள் பிரச்சனையும் சரியாகணும் அப்படின்னு மாதிரி தான் இந்த எபிசோடுடைய தாட். அதான் விளக்கு ஏற்ற ஏற்ற மாற்றம் தரும் ரகசியம் இந்த பதிவு. அவசியம் மறந்துடாதீங்க. நல்லெண்ணெய், புங்கன் எண்ணெய், இழுப்பை எண்ணெய், இந்த 3 எண்ணெய் இருந்தால் போதும். இல்லை நான் கலந்துக்கிறேன் எப்படி சொல்லாத நம்ம ஆள் கேட்பாங்க, ஏன் நான் வந்து நெய் ஊற்றிட்டோமா ஊற்றிங்க, தேங்காய் எண்ணெய் ஊற்றணும் ஊற்றிங்க, விளக்கெண்ணெய் ஊற்றினா பரவாயில்ல பண்ணுங்க. ஆனால் நான் அதெல்லாம் ஊற்றலை, நான் 3 எண்ணெயில தான் போட்டுறேன்னா ஓகே, எது வந்தாலும் உங்கள் சைஸு சமமாக கலந்துங்க, ஈக்குவலாக இருக்கணும். செல்வ வளம் தரும், உடல் நலத்தை தரும், பலத்தை தரும், சாரீர சுகத்தை தரும், துக்கம் துயரம் எதுவாயினும் சரியாக்கும். நீங்கள் அப்படியே பீஸ்ஃபுல்லாக இருப்பீங்க. உங்கள் வீட்டில் ஒரு அப்படியே தெய்வீக ஆற்றல் வருவதை நீங்களே கண்கூடா பார்ப்பீங்க. கோவிலில் போயிட்டு விளக்கேற்றிட்டு அங்கே உட்காந்துட்டு கருவறையில் நீங்கள் உட்காந்துட்டு கொஞ்ச நேரம் தியானம் பண்ணாவே நீங்கள் விளக்கேற்றினுடைய பலாபலம் நீங்கள் அனுபவித்து நீங்கள் கண்கூடாக நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுவீங்க. 48 நாள் ஏற்றுங்க. வீட்டில் நீங்கள் டெய்லியும் உங்கள் நம்ம உயிரோடு இருக்கிறதுக்காட்டி ஏற்றலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. 48 சொல்கிற அதோட இது பண்ணல, லைட்டை போட்டு விளக்கேற்ற சொன்ன நம்ம குரூப்பு. விளக்கேற்றினால் வினைகளை தீர்க்கும், உங்கள் பிரச்சனையை சரியாக்கும், உங்களுடைய வந்து இருட்டில் இருந்தோடனே வெளிச்சத்துக்கு வருவீங்க அப்படின்னு தான் ஒரு ப்ராசஸ்ஸு. இன்றைக்கி தான் நிறைய வந்து பணம் பதவியில் என்ன பண்ணிட்டாங்க, கோவில்லாம் வந்து லைட்டை போட்டுட்டு உள்ள கருவறையிலே பெரிய லைட்டை போட்டு அப்படியே பிரமித்தாங்க. நான் லைட்டே போடக்கூடாது, கருவறையில் வந்து வைப்ரேட் ஆகணும், பிரச்சனையிலேருந்து தீர்க்கணும் அப்படின்னா விளக்கு தான் வேலை செய்யும். நீ எப்பேற்பட்ட கோவிலாக இருக்கட்டும், அந்த விளக்கை ஏற்றிட்டு மனசார மானசீகமாக பிரபஞ்சத்திற்கெல்லாம் நன்றி சொல்லிட்டு இன்றைக்கி நம்ம உயிரோடு இருக்கிறோம், நம்ம வேலை செய்கிறோம், நம்ம வந்து பணம் சம்பாதிக்கிறோம், பதவியை சுகபோக வாழ்க்கையை வந்து ஃபாலோ பண்ணிருக்கிறோம். இதெல்லாம் சுபிட்சமாக இருக்கணும், சக்ஸஸாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னா விளக்கேற்றுங்க, வினைகள் தீரும். விளக்கேற்றுங்க, வாழ்க்கை மாறும். விளக்கேற்றுங்க, தேவையான அனைத்தையும் பிரபஞ்சம் தரும் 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 தரும். இது 1000 மடங்கு ஒரு உண்மையான விஷயத்தை உங்களுக்கு வந்து நான் ரொம்ப வந்து ஒரு எளிமையாக ஈஸியாக இருக்குன்னு நான் சொல்கிறேன். அடியனுடைய திரும்ப வேண்டுதல் என்னன்னா, யூடியூப்பில் போயிட்டு வந்து Life Success Therapy program வந்து டைப் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நிறைய பேருக்கு இது கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நிறைய விஷயம் வந்து சின்ன சின்ன விஷயமே அவங்க வாழ்க்கையை வந்து மாற்றிருக்குது. நீங்கள் கமெண்ட்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க. நான் உப்பு வச்சு வேண்டாம் சாமி, இன்றைக்கி பல லட்ச ரூபாய்க்கு நான் லட்சாதிபதியாக இருக்கிறேன், நான் வந்து பச்சை கற்பூரத்தை வச்சு வேண்டியிருக்கிறேன் சாமி, நான் வந்து வாழ்க்கையில் வந்து நிலத்தை வாங்கியிருக்கிறேன், வீடை வாங்கியிருக்கிறேன், நிறைய பேருடைய கமெண்ட்ஸ். அதே மாதிரி நீங்களும் வந்து ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேட்டோடு வந்து ஒரு கமெண்ட்ஸ் போடுவீங்க நான் நினைக்கிறேன். உங்களுக்கு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் கமெண்ட்ஸில் போடுங்க, நன்றி தெரிவிங்க, மன்னிப்பு கேளுங்க, சரணாகதி அடைங்க. வேறு ஒன்றும் சொல்லக்கூடாது. அதுக்காக தான் பிரபஞ்சம் என்ன எதிர்பார்க்குது அப்படின்னா, நீங்களும் உங்களை சரணாகதி ஃபஸ்ட்டு உங்களுக்கு நீங்கள் மன்னிப்பு கேட்டுங்க. நீங்கள் தவறு செய்கிறீங்களோ நல்ல செய்கிறீங்க, எனக்கு அதை பற்றிலாம் கவலை இல்லை. I am sorry, please forgive me, thank you, I love you அப்படின்னு சொல்கிறதுக்கு என்னங்க கொடுக்க போகிறோம்? எதுவுமே இல்லை. சொல்ல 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 வார்த்தை வேலை செய்ய ஆரம்பிக்குது. நீங்களும் உங்கள் மனசு தூய்மையாகுது, நீங்களும் வந்து அந்த உள்ளே இருக்கிற ஆறால் வேலை செய்ய வைக்குது, யூனிவர்சலுக்கும் உனக்கும் கனெக்ஷனை கொடுக்குது. இதை விட வேறு என்னங்க மாற்றம் வேண்டும்? மாற்றத்தை தரும் ரகசியம்தான் Life Success Therapy program. பயிற்சி, முயற்சி, சக்ஸஸ். விளக்கு ஏற்றுவீங்க நான் நினைக்கிறேன். உங்கள் பிரச்சனை நீங்களே தீர்த்துவீங்க அப்படின்னு நினைக்கிறேன். பிரபஞ்சத்தோடு உங்களுக்காக வேண்டுவதற்கு நான் ரெடியாக இருக்கிறேன். எந்த இதுவாக இருந்தாலும் கமெண்ட்ஸில் போடுங்க. ஒவ்வொரு கமெண்ட்ஸும் வேலை செய்யும், தேவைகளை பூர்த்தியாக்கும். சூப்பராக இருப்பீங்க, சுபிட்சமாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க, சக்ஸஸாக இருப்பீங்க. எல்லாம் வல்ல இறைவன் அவசியம் ஒவ்வொரு வீட்லேயும் இந்த எண்ணெயில் வந்து விளக்கேற்றிட்டு அவங்க வீட்டில் இருக்கிற பிரச்சனையை தீர்க்கணும் அப்படின்ற மாதிரி இந்த எபிசோடு முடிக்கிறேன். எல்லாம் வல்ல இறைவன் இவர்களையும் இவர்கள் குடும்பத்தையும் பார்க்குறவங்க, கேட்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க எல்லாமே நல்லா இருக்கணும். ஹரி ஓம் தத்தட். நமச்சிவாயம், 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 நமச்சிவாயம்.